ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பத்தாம் வகுப்பு கணிதத்தில் எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி மூணு ஒன்று தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு. பன்னெண்டு மீட்டர் உயரமுள்ள கட்டிடத்தின் உச்சியிலிருந்து மின்சார கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் அறுபது டிகிரி மற்றும் அதன் அடியின் இறக்க கோணம் முப்பது டிகிரி எனில் மின்சார கோபுரத்தின் உயரத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், ஒரு கட்டடம் இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஒரு மின்சார கோபுரம் இருக்குது. ஓகேங்களா? கட்டடத்தை ஏபின்னு சொல்லி வச்சுக்கலாம், மின்சார கோபுரத்தை சிடின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த கட்டடத்துடைய உச்சியிலிருந்து, ஓகேங்களா, இங்கிருந்து இந்த கோபுரத்துடைய உச்சியோட ஏற்ற கோணம், இந்த உச்சிக்கு ஏற்ற கோணம் வந்து அறுபது டிகிரின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஏற்ற கோணம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கிடைமட்ட கோடு போட்டு இதிலிருந்து ஏற்ற கோணம் எடுப்போம், அறுபது டிகிரி. அதே மாதிரி அதோடைய அடியோட இறக்க கோணம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது டிகிரின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இங்கிருந்து இதனுடைய அடிக்கு வந்து நம்ம ஒரு கோடு போடுறோம். இந்த இறக்க கோணம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது டிகிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது என்ன கேட்டிருக்காங்க? மின்சார கோபுரத்துடைய உயரத்தை கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த உயரத்தை நாம் ஹெச்ன்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, இந்த சிடியோட மதிப்பு. ஓகேங்களா? இந்த புள்ளியை நாம் எம்முன்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்த கணக்குகளில் ஒன்று ஏற்ற கோணம் கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டு கொஷின் கேட்டிருப்பாங்க, அல்லது இறக்க கோணம் கொடுத்துட்டு கேட்டிருப்பாங்க. இப்போ இனிமேல் வர சம்ஸ் வந்துட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே கேள்வியில் கொடுத்து நமக்கு வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ஈஸி தான். ஒரு சம் வந்துட்டு மாடல் புரிஞ்சிச்சுன்னா மற்ற எல்லா சம்ஸும் அதே மாதிரி போட்டுடலாம். சரிங்களா? எப்பயும் போலயே தான் பண்ணுவோம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடைமட்ட கோடு தானே, மின்சார கோபுரங்கிறது நேராக தானே இருக்குது. ஸோ இது வந்து தொண்ணூறு டிகிரி சொல்லலாமா நம்ம? ஓகேங்களா? இதுவும் தொண்ணூறு டிகிரியாக இருக்கும், இதுவும் தொண்ணூறு டிகிரியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கே ஒரு செங்கோண முக்கோணம், இங்கே ஒரு செங்கோண முக்கோணம் கிடச்சிருச்சா? ஸோ டேன் அறுபது டிகிரி டேன் முப்பது டிகிரி எடுத்து நம்ம சம்மை வந்து சால்வ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. டேட்டாலாம் நீங்கள் நல்லா, நான் சும்மா ஷார்ட்டாக எழுதுகிறேன், நீங்கள் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. ஏபிங்கிறது என்னது, என்னென்ன எடுத்திருக்கோம்? கட்டிடம். ஓகேங்களா? ஏபி என்பது கட்டிடம் என்க. அதேமாதிரி சிடிங்கிறது என்னென்னு எடுத்திருக்கோம்? மின்சார கோபுரம். ஓகேங்களா? சிடி என்பது மின்சார கோபுரம் என்க அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கோபுர உச்சியோட ஏற்ற கோணம் எவ்வளோ? அறுபது டிகிரி. நீங்கள் வந்து இங்கே நல்லா எல்லாம் நல்லா தெளிவாக எழுதிக்கோங்க. கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது டிகிரி. சரிங்களா? அதே மாதிரி கோபுரத்துடைய அடியினுடைய இறக்க கோணம், சரிங்களா, சாரி இறக்க கோணம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இறக்க கோணம் எவ்வளோ நமக்கு கொடுத்துருக்காங்க? முப்பது டிகிரி. சரிங்களா? அதே மாதிரி நம்ம இங்கே இந்த மின்சார கோபுரத்துடைய உயரத்தை ஹெச்ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ மின்சார கோபுரத்தின் உயரம் சிடி ஈக்குவல் டு ஹெச் என்க அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே செங்குத்துன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இதையும் எழுதிக்கோங்க. A M is perpendicular to C D, A M is perpendicular to சிடின்ற மாதிரி ஒரு லைன் எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம சம்முக்கு போகலாம். இங்கே பாருங்கள், பன்னெண்டு மீட்டர் உயரமுள்ள கட்டிடத்தின் உச்சியிலிருந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டு கட்டிடத்துடைய உயரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பன்னெண்டு மீட்டர். சரிங்களா? அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மீட்டர். இப்போ இந்த தூரம் வந்து பன்னெண்டு மீட்டர்னால் இந்த தூரமும் பன்னெண்டு மீட்டர் தான் இல்லைங்களா? ஓகேங்களா? ஏன்னா ரெண்டுமே இது வந்து பார்த்தீங்கன்னா கிடைமட்ட கோடு தான் போட்டிருக்கோம். ஸோ இதுவும் இதுவும் சமமாக இருக்கும் இல்லையா? அதுக்கு முன்னாடி சம்ஸ்லாம் கூட இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இதுவும் பன்னெண்டு மீட்டர். ஓகேங்களா? இப்போ நமக்கு இதோடைய மின்சார கோபுரத்துடைய மொத்த உயரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு இந்த உயரம் தெரிஞ்சிருச்சு. அப்போ நமக்கு இந்த உயரம் மட்டும் தெரிஞ்சால் போதும். ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா நமக்கு மொத்த உயரம் கிடைச்சிருமா? ஸோ இந்த உயரம்னா நம்ம என்ன சொல்லலாம்? அப்போது இதை பாருங்கள், டிஎம்னு சொல்லலாமா? டிஎம் ஈக்குவல் டு மொத்த உயரத்தை நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? ஹெச். ஹெச்லேருந்து இந்த பன்னெண்டு கழிச்சா நமக்கு நமக்கு இது இந்த உயரம் கிடைச்சிருமா? ஓகேங்களா? இவ்வளோதான். இது ஜஸ்ட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், சொன்ன மாதிரி ஒரு ஒரு செங்கோண முக்கோணமாக எடுத்து நாம் சம் வந்து போடலாமா? ஃபஸ்ட்டு இந்த செங்கோண முக்கோணம் எடுத்துக்கலாமா? ஏசிஎம். ஓகேங்களா? செங்கோண முக்கோணம் பாருங்கள், ஏஎம்சி, ஏஎம்சியில். ஓகேங்களா? பாருங்கள், டேன் முப்பது டிகிரின்னு எடுத்தோம்னா இதோடைய எதிர்பக்கம் எது? சிஎம். சரிங்களா? ஸோ டேன் முப்பது degree equal to C M by இதில் இது வந்துட்டு கர்ணமா? ஸோ இப்போது இது அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? ஏஎம். டேன் முப்பது டிகிரியோட மதிப்பு நமக்கு தெரியும், ஒன்று பை ரூட் மூணு ஈக்குவல் டு சிஎம் வந்து நமக்கு தெரியும் பன்னெண்டு மீட்டர். ஓகேங்களா? பை ஏஎம். ஓகேங்களா? இப்போது இந்த மதிப்புகள் நம்பர்லாம் ஒரு பக்கமும் இது வந்து ஒரு பக்கமும் கொண்டு வரலாம். ஸோ இங்கே வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறும். அப்போ ஏஎம் பை ரூட் மூணு ஈக்குவல் டு பன்னெண்டுன்னு இருக்கும். ஏஎம் ஈக்குவல் டு இந்த ரூட் மூணு இங்கே வகுத்தில் இருக்குது, இந்த பக்கம் வந்ததுன்னா பெருக்கல்ல மாறும், பன்னெண்டு ரூட் மூணு. இதை நாம் சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கலாம். சரிங்களா?
இப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது பாருங்கள், இப்போ ஒரு முக்கோணம் எடுத்து நம்ம பண்ணோமா, இப்போ அதே மாதிரி அடுத்த முக்கோணம் எடுக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி அதில் என்ன பண்ணோமோ அதே மாதிரி செங்கோண முக்கோணம். இது என்னது? ஏஎம்டின்னு சொல்லலாமா? ஏஎம்டியில் பாருங்கள், அதில் நம்ம ஆங்கிள் எழுதாமல் விட்டுட்டோம். ஸோ இதில் எழுதிக்கோங்க. பாருங்கள், எந்த ஆங்கிள் வந்துட்டு அறுபது டிகிரி வருது? டிஏஎம் கோணம் டிஏஎம் ஈக்குவல் டு அறுபது டிகிரி. இதுலேயும் அதே மாதிரி முப்பது டிகிரிக்கு எம்ஏசி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? கோணம் எம்ஏசி ஈக்குவல் டு முப்பது டிகிரின்னு ஒரு லைன் எழுதிக்கோங்க எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க. இப்போ பாருங்கள், டேன் அறுபது டிகிரி போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? டேன் அறுபது டிகிரி ஈக்குவல் டு இதுக்கு எதிர்பக்கம் எது? டிஎம். ஓகேங்களா? டிஎம் பை அடுத்துள்ள பக்கம் எது? இது கர்ணம் அப்படின்னா பாருங்கள், இது கர்ணமா? ஸோ இதுதான் அடுத்துள்ள பக்கம் ஏஎம். டேன் அறுபது டிகிரியோட மதிப்பு என்ன? ரூட் மூணு ஈக்குவல் டு டிஎம்மை நம்ம என்னென்னு எழுதியிருக்கோம்? ஹெச் மைனஸ் பன்னெண்டுன்னு எழுதலாமா? இங்கே சொ இங்கே சொன்னோம் இல்லைங்களா, டிஎம்ங்கிறது மொத்த உயரத்துலேருந்து இதை கழிச்சிட்டா நமக்கு இந்த உயரம் கிடைக்கும்னு. ஸோ அதை எடுத்து நம்ம இங்கே அப்ளை பண்ணுறோம். ஹெச் மைனஸ் பன்னெண்டு பை ஏஎம்னு எழுதலாமா? போன டைம் மாதிரியே நம்பர் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரும். இங்கே வகுத்தில் இருக்க ஏஎம் இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறும். A M into root three equal to H minus பன்னெண்டுன்னு இருக்கும். இங்கே பெருக்கல்ல இருக்க இந்த ரூட் த்ரீ வந்து இந்த பக்கம் வந்ததுன்னா வகுத்தல்ல மாறும் ரூட் மூணு. இதை சமன்பாடு இரண்டுன்னு சொல்லி வச்சுக்கலாமா? ஓகேங்களா? பாருங்கள், இப்போது சமன்பாடு ரெண்டு சமன்பாட்லேயுமே ஏஎம் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு இடது கை பக்கம் சமமாக இருக்கா? ஏஎம் ஏஎம்னு. அப்போ வலது கை பக்கத்தை சமன்படுத்தலாமா? அப்போ சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்துன்னு சொல்லி எழுதிக்கோங்க. சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. என்ன எழுதலாம்? இப்போது எடுத்து வலது கை பக்கத்தை சமப்படுத்தணும்னா பன்னெண்டு ரூட் மூணு ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது? ஹெச் மைனஸ் பன்னெண்டு பை ரூட் மூணுன்னு இருக்குது. ஓகேங்களா? இங்கே வகுத்தில் இருக்க ரூட் மூணு இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மரமா பன்னெண்டு ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணுன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு ஹெச் மைனஸ் பன்னெண்டு. ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணு என்ன? மூணா? அப்போ பன்னெண்டு இன்ட்டு மூணுன்ற மாதிரி எழுதுறோமா? ஹெச் மைனஸ் பன்னெண்டு. ஓகேங்களா? ஸோ பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறா ஈக்குவல் டு ஹெச் மைனஸ் பன்னெண்டு. இந்த மைனஸ் பன்னெண்டு இந்த பக்கம் வந்ததுன்னா ப்ளஸ் பன்னெண்டு ஆகுமா? ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு ஹெச்னு வரும். முப்பத்தி ஆறு ப்ளஸ் பன்னெண்டு நமக்கு என்ன கிடைக்கும்? நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு ஹெச். அப்போ ஹெச்சோட மதிப்பு என்ன? நாற்பத்தி எட்டு. நமக்கு எதில் கொடுத்துருக்காங்க கேள்வியில்? மீட்டரில் கொடுத்துருக்காங்க, பன்னெண்டு மீட்டர்னு சொல்லிட்டு. ஸோ அலகு எடுத்து எழுதிக்கோங்க, நாற்பத்தி எட்டு மீட்டர். கடைசியாக ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ன்றது நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? இந்த மின்சார கோபுரத்துடைய உயரம்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ மின்சார கோபுரத்தின் உயரம் நாற்பத்தி எட்டு மீட்டர் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு லைன் எழுதி சம் முடிச்சுக்கோங்க. சரிங்களா? இவ்வளோதான்ப்பா.
இதே மெத்தடில் தான் ஏற்ற கோணம் இறக்க கோணம் ரெண்டுத்தையும் கொடுத்தாங்கன்னா ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக டேன் கண்டுபிடிச்சி இதே மெத்தடில் தான் இனிமேல் வரக்கூடிய ஒரு ஒரு சம்மையும் போட போகிறோம். ஸோ ஒரு சம் வந்து தரவாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த சம் போட ஈஸியாக இருக்கும். ஸோ கிளியராக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். Thank you.